பாருங்க பண்ணி கிட்டத்தட்ட எத்தனை பண்ணி, ஒரு 5-6 பண்ணி தாங்க இருந்துச்சு. தப்புதுங்க, இந்த போகுதா போகுதா, இந்த பாக்குதா, பிடிச்சிச்சுங்க, உரிச்சுங்க உரிச்சுங்க. இந்த ஓடுதா சின்ன, இந்த ஓடுது ஒரு சின்னது, இந்த ஓடுதாக்கா சின்னது, இந்த ஓடுதா ஓடுதா, உங்களுக்கு தெரியுதா? இந்த ஓடுதா. எல்லாருக்கும் வணக்கம் நண்பா. என்னோட பேர் வைரம். நேற்று இன்றைக்கும் லேட்டாக போச்சு. தோட்டத்தை வேலை கொஞ்சம் கொஞ்சமாக முடிச்சுக்கிட்டே வருது. இன்னும் கொஞ்ச நேரத்தில் ஒரு 2 டேஸ்க்குள்ளே எல்லாமே வேலையெல்லாம் முடிச்சுன்னா அடுத்து நம்ம எப்பயும் போல் கரெக்டான நேரத்துக்கு போயிட முடியும். கிளைமேட் நல்லா மோடம் போட்டிருக்கு, மழை பெய்ய மாட்டேங்குதுங்க. எப்படி மழை பெஞ்சால் புல் நல்லாயிருக்குன்னு பார்க்குறேன். சரி வாங்க நம்ம கிளம்பலாம். என்ன பள்ளி மாதிரி வந்துட்ட, ஓடு ஓடு ஓடு. இந்த இப்படி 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 பிடிச்சாச்சு. இரு வரேன் இரு வரேன், இரு வரேன் இரு வரேன். அவ்வளோதான். எங்கிட்ட இருக்கேன் உங்களால் உங்கள் ஆடு? வருது வருது வருது. ஓடு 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 ஓடு. ஓடியா ஓடியா வாங்க போக முடியாது. ரிக்கி பாண்டி வா. இந்தா இந்தா இந்தா, ஓடி ஓடி ஓடி, நான் விட்டு போகிறேன் பாரு. நான் வர அவங்கெல்லாம் ஓடி போயிட்டாங்க. ஒரு மரத்துக்கு ஓட போகிறாங்க. ஓயிட்டாங்க, தோ ஓயிட்டாங்க. என்ன ஊமிச்சே, எதுக்கு அப்படி பார்க்குற? ஆ வெட்டிருக்கிற வாசியா நான் உத்து உத்து பார்க்குறேன். அந்த மரத்தில் எதுவும் இல்லை. எல்லா பேரும் தான் நெத்த தேடாமல் மேய போயிட்டாங்கப்பா. நம்ம பசங்க எல்லாம் எவனுக்கு நெத்து வேணாமா பசியில் வாரு. கண்ணுமை போஸ்ட் மரம் இருக்க இபி ஆஃபீஸர் எனக்கா இவங்கெல்லாம் மேயிறாங்கப்பா. அதிசயமாக இருக்குது. பாதி பேரெல்லாம் சுற்றி பக்கம் ஓடி போயிட்டாங்க. இரட்டை ரெட்டை ரெட்டை அட்டன்ஸை போட்டான். நான் இங்கே இருக்கேன் பாரு, என்னை பார்க்க மாட்டேன்றேன். உனக்கு நெத்து கிடச்சிச்சா இதுவா? இல்லை மரத்தில் நெத்து இருந்த நெத்தெல்லாம் விழுந்துருச்சு காற்றுக்கு. அதுவும் பாவம் எவ்வளோ நெத்தான் கொடுக்கும். இந்த ஃபுல்லாக எல்லாமே கொட்டை அடிச்சிட்டாங்க பசங்க. இனிமேல் விழுந்தாதான் உண்டு. இங்கிட்ட ஸ்கைஃபாலு பயவுள்ள எந்த காலத்துலையும் மேய மாட்டான் வந்தோடனே நீ மேயிறாப்பா, ரொம்ப நல்லா இருப்பா. இவங்கன்னா செந்துட்டி அரிசி கோலா, அரிசி கோலா ராவிக்கு இருக்குது. வட்டச்செயலாளர் வண்டு முருகன் வரி குதிரை என்ன வேணுமா கேளு, வாய் திறந்து கேளு. எங்கிட்ட தானே கேட்குற, எவ்வளோ வேணும் சொல்லு, எத்தனை கோடி வேணும்? இந்தா வாங்கிக்க. நெத்து கொடுப்பானான்னு பார்க்குறான். ஏறி உனக்கு ஒரு கொப்பு வளைச்சுட்றேன். சின்ன குட்டியாக இருக்கா. இந்த வாங்க வந்துட்டாங்க, சின்ன குதிரைலாம் வந்துட்டாங்க. வரேன். ஆ தின்னுங்க நீங்கள் ரெண்டு பேரும். பச்சை குலை மற்றவங்கெல்லாம் ஓடி போயிட்டாங்க. இந்த அவளோட அக்கா போயிட்டா பெரிய குதிரை. இவன் மச்சான் வட்டச்சில வண்டு வரி குதிரை. பைய கொஞ்சம் கொஞ்சமாக இறக்கிட்டாங்க. பையன் இறக்கிட்டான். இன்னும் கொஞ்ச நாளாக இவளும் குட்டி போட்டுருவா. எங்கே குட்டி போட்டாலும் ஒரு வயசு பருவம் இல்லை. இவளே குட்டியாக இருக்கா, இவளுக்கு ஒரு குட்டியா? என்னை கேட்டால் அப்படித்தான் சொல்லுவேன். இன்னும் பருவம் 2 மாதத்துக்கு அப்புறம் தான் குட்டியே சென வரணும். 8 மாதத்துல தான் பருவம் பிடிக்கணும். 6 மாதம் ஆறுக்குள்ளே பருவம் பிடிச்சிச்சு. என்ன செய்ய, நம்ம பெரிய அமைச்சர் விரட்டி விரட்டி விரட்டியாக விரட்டி கொலையாக கொண்டானே. நான் வட்டச்செயலா வண்டுமுருகன் நீ குட்டி போட போகிற. சரி வா போ, ஓட்டாங்க. நீங்கள் ரெண்டு பேரும் என்ன பண்ணுறீங்க? ஒரு காலத்தில் சின்னவன் இதே மாதிரி போட்டா போஸ் கொடுத்துக்கிட்டியான், அதே மாதிரி இருக்கா. ஒரு வருஷம் கழிச்சு என்ன நீ அப்படியே தாண்டி இருக்க. நீ என்ன நீ தாண்டி சொன்னபடி கேட்பா. ஒருத்தி தான் நல்லா எப்படினாலும் கிட்ட வருவா. அவ தான் கத்துவா, வித்தியாசமாக கத்துவா. அவ ஒரு ஓடுவா. அவள் இங்கே என்ன பயந்து விட்றா, வீட்டுக்கு என்ன கிட்ட வர்றா? என்ன ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை, ஒரு தொட்டாலே பயப்படுறா. இவளுக்கு காடை பார்த்ததுலேருந்து பயமாக இருக்குது. ஒருங்க பண்ணி கிட்டத்தட்ட எத்தனை பண்ணி, ஒரு 5-6 பண்ணி கூட்டத்தோட ஓடுது. எங்க கிட்ட காட்டுறேன், ஓடிச்சா என்னன்னு கிட்ட காட்டுறேன். எவ்வளோ பெருசு, எங்கே வரேன் கிட்ட வரேன்.
தாங்க இருந்துச்சு. இந்த போதுங்க, இந்த போகுதா போகுதா, இந்த பாக்குதா, பிடிச்சிச்சுங்க, உரிச்சுங்க உரிச்சுங்க, எவ்வளோ பிடிச்சி இதோ ஓடுது ஓடுது, ஓய் ஓய் ஓய், எவ்வளோ இருக்குங்க ஆத்தரியா இது இருக்கா, ஓடுதா, உரிச்சு உரிச்சு உரிச்சு. குட்டி ஒன்று இதில் மாட்டிக்கிச்சு மாட்டிக்கிச்சு, பையன் விட்டு போயிடுச்சு. மொத்தத்தில் ஓடி போச்சு. குட்டியெல்லாம் கிடக்க போல கொடுத்தாங்க. இந்தா இருக்குது இந்தா இருக்குது இந்தா இருக்கு, கொடுத்துருது. குட்டி மாட்டிக்கிச்சு, எங்கிட்ட விழுத்துச்சு, அதெல்லாம் ஓடி போச்சு அங்கிட்டு. குட்டி மட்டும் இங்கிட்ட கிடக்க போல மாட்டிக்கிச்சு. இங்கிட்ட முழுக்குள்ளே மாட்டிக்கிட்டியா? ஓட்டியா நீ ஓட்டியா? குட்டியை மட்டும் விட்டுட்டு இதெல்லாம் guluvu ஓடி போச்சு. குட்டி மட்டும் இங்கே மாட்டிக்கிச்சு. முள்ளுக்குள்ளே எப்படி மாட்டிக்கிச்சு, அதான் வந்துச்சு ஓடி போச்சு. தொடக்க போகிற இடத்துல ஓடி போச்சு. அவன் பிடிக்க போகிறான்னு, நான் பிடிக்கவில்லை, வீடியோ எடுக்க வரேன், அது பிடிக்க போகிறேன், ஓடியா போச்சு. சரியான எவ்வளோ சுத்து திண்டிக்கு என்கிட்ட போயிட்டு ஒன்று, அது போக ஒன்று பெருசு இருந்துச்சு. தாய் அப்புறம் அதோட ஒரு தகப்பன் எல்லாமே ஒரு டோட்டல் ஃபேமிலி வெக்கேஷன் வந்த மாதிரி வந்துருக்கு. நிறையா வண்டி வந்துருச்சு. இனிமேல் மக்காச்சோளம் திருப்பிலாம் போகிறது நம்ம தோட்டத்தில் பக்கம் மிளகா தோட்டம், மக்காச்சோளம், நெல் எல்லாமே உழப்பி எடுத்துருங்க. பண்ணி ஏகப்பட்டதுன்னு வந்துருச்சு. இந்த ஓடுதா சின்ன, இந்த ஓடுது ஒரு சின்னது, இந்த ஓடுதாக்கா சின்னது, இந்த ஓடுதா ஓடுதா உங்களுக்கு தெரியுதா? இந்த ஓடுதா எந்த வேகத்தில் ஓடி போச்சு, சரியான வேகத்தில் ஓடியே போச்சு. இப்போ பார்த்தோம்ல இந்த பன்னி கூட்டம் எல்லாமே, இந்த பன்னி கூட்டம் எங்கேருந்து வருதுன்னா நம்ம வயக்காட்டில் அன்றைக்கி பார்த்தோம்ல அந்த முள்ளுக்குள்ளே கிட்டத்தட்ட அங்கே 20 பன்னிக்கு மேலே இருக்குங்க. ஃபேமிலியோடு வந்திருக்கு. நம்ம பசங்களாம் பார்த்தா ஓட மாட்டாங்க. கிடமாடு பார்த்தா தான் ஓடி போச்சு. கிடமாடு முந்தானத்து இந்த பக்கம் பன்னியை விட பார்த்துருப்பாங்க போல். 4-5 மாடு ஓடி போச்சாங்க அதை பயந்து. ஏன்னா கிடமாடு பன்னியை பார்த்தா அது வேற என்னமோ கண்ணுக்கு தெரிஞ்சால தெரிச்சு ஓடி போகும். நான் கண்ணால் பார்த்துருக்கேன். ஒரு தடவை தூரத்தில் அங்கிட்டு வடக்க தள்ளி ஒரு பன்னி முழு உழுது ஓடிச்சு. கடமாடு பெரிய மாடு தாங்க, பார்க்க ஹைட்டாக இருக்குது. என்ன மாட்டம் ஓடிச்சு, உசுரை கொடுத்து ஓடி போச்சு. ஆனால் மாடுக்கு பயப்படலாங்க. நம்ம ஸ்கைஃபாலாம் நேற்று முந்தானத்தில் நம்ம ஓமிச்சி ஸ்கைஃபாலாம் அங்கே மாடு இருக்குது. அந்த மாடு கிட்டே போய் நின்றுக்கு இருக்கு. நான் என்னடா எதுக்குள்ள நிற்கிது இவ்வளோ ஹைட்டாக நிற்கிதுன்னு பார்க்க, நான் ஒட்டகமாக கிட மாடன் கிட்ட போய் பார்க்குறேன். மாடு ஓமிச்சு உத்து பார்க்குறேன், என்னடா நம்மளோட பெரிய ஹைட்டாக இருக்குண்டு. ஸ்கைபால் பழக்கமாயிருச்சு. அவள் மழை காட்டில் மேயிறனால ஸ்கைபால் தெனாவட்டுக்கு மானு எல்லாம் அது பார்த்துருக்கும் போல். அதனால் முட்டாது கிட்ட நின்றுக்கிட்டு ஒன்று ஒன்று இதுவும் முட்டாதான் அது முட்டாத பக்கத்தில் நிற்கும். சில ஆடுகளுக்கு புதுசாக பார்க்க தான் பயப்படும். ஆனால் இதெல்லாம் பார்த்து பழகிடுச்சுன்னா கொஞ்சமாக இப்போ பயந்து ஓடாது. பண்ணி தான் சில குட்டிகளை பார்க்கல தாக்க ஆரம்பிச்சிருங்க, ஏற்று முட்டை ஆரம்பிச்சிருங்க. இப்போ பார்த்த பண்ணி சரியான பண்ணிங்க, 2 பண்ணி பெரிய பண்ணிங்க பிடிக்க போட ஓடி வச்சு ஒரு குட்டி எங்கிட்ட சுற்றி அங்கே சுற்றி ஓடிச்சு, எப்படியோ ஓடிச்சு.
நான் இந்த அளவு கிட்ட பண்ணிக்கிட்ட போகிறது ரொம்ப ரொம்ப டேஞ்சரு. ஆனால் எனக்கு பழகி போயிடுச்சு. ஏகப்பட்ட தடவை கிட்டத்தட்ட நான் 7 வருஷம் முன்னாடி 7 வருஷமும் தொடர்ந்து ஒரு வருஷத்துக்கு குறைஞ்சபட்சம் ஏகப்பட்ட தடவை பண்ணியே பார்ப்பேன். சவுண்டு விட்டு அந்த சவுண்டு விட்டோன்னே கரெக்டாக பண்ணி ஓடும். அந்த பழக்கமாயிடுச்சு. நீங்கள் யாராவது புதுசாக பண்ணியை பார்க்குறேன்னா சத்தியமாக இவ்வளோ தூரம் கிட்ட போயிடாதீங்க. இப்போ நான் கிட்ட போகல, அந்த அளவு கிட்ட போயிடாதீங்க. கிட்ட போயிட்டீங்கன்னா அவ்வளோதான். ஒரு குட்டி போட்டது இதுவே எதுக்கு இப்போ சவுண்டு உருமிச்சு, அது சவுண்டு அதுக்கேற்ற மாதிரி சவுண்டு ஓடுதுன்னா ஓடிடும். அதனால் கிட்ட போகிறது ரொம்ப ரொம்ப டேஞ்சரு. சத்தியமாக இதை யாரும் ட்ரை பண்ணாதீங்க. பழக்கமாக இருக்கவங்களுக்கு தெரியும், பழக்கம் இல்லாதவங்க சத்தியமாக பண்ணியே அசால்ட்டாக நினைக்காதீங்க. கடிச்சு கொதம்பிரும், காலவே கடிச்சு துண்டாக போகிற அளவுக்கு பண்ணிக்கு அந்த அளவுக்கு பவர் இருக்குங்க. ஓட்டம் செம்ம ஓட்டம் ஓடும். எவ்வளோ ஓடினாலும் நம்மளை ஈஸியாக பிடிச்சிரும்.
கிட்டத்தட்ட மரத்துலேயே ஏறுற அளவுக்கு தட்டிடும். உஷாராக இருக்கணும். ஏன்னா ஏகப்பட்ட எனக்கு அனுபவம் இருக்குது. இதில் இதுவே உருங்குது. அந்த குட்டியை பார்த்து குட்டி கிட்ட வரக்கூடாதுன்னுது. சவுண்டு விட்டனால அப்படியே ஓடி போச்சு. அதில் சவுண்டு விடலாட்டி ஒன்று ஒன்றும் எதுக்க ஆரம்பிச்சிடும். இங்கிட்டு தாங்க எங்கிட்டாவது முள்ளுக்குள்ளே இருக்குங்க. போகும்போது வயக்காடு பக்கம் தான் அங்கிட்டு தான் போகும். நம்மளும் உஷாராக தான் போகணும். ஏன்னா நம்ம மனுஷனை பார்த்தாலே அது ரெண்டாவது அதோட ஏரியாவில் தாக்க ஆரம்பிக்கும். நம்ம தான் இனிமேல் உஷாராக இருக்கணும். இனிமேல் கொஞ்சம் வெப்பன் எடுத்துக்கிறணும். குச்சி கொஞ்சம் பெரிய குச்சி எடுத்துக்கு வரணும். அது நமக்கு நல்லது.
ஓட்டம் பிடிச்சிங்களா? அதான் நான் பார்த்த ரோலெக்ஸே நீ கூட ஓட ஆரம்பிச்சியா? மரத்துக்கு ஓடிக்கிட்டே இருக்காங்க, மேய மாட்டாங்க. பாருங்க இப்படி கொடி இருக்குது. இப்போலாம் பசியில் லேட்டாக வந்தாலும் நீங்கள் உங்கள் இது ஓடுறது பழக்கம் இல்லை. நீ ஓட போறியா? இரட்டை ரெட்டை ரெட்டை ரெட்டைக்கு மண்டை தான்ப்பா மொட்டை மண்டை கொம்பு இப்போ தான் முளைக்குது. ஓடு ரெட்டை. திரிசா திரிசா வளர்ந்துட்டா, கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்துட்டா. என்ன சென்னா பிடிச்சிருப்பா. கெடாவாக இருந்தோடனே திரிசா என்ன தெரிஞ்சா ஆட்டுக்கு விழுந்துருவா நினைக்கிறேன். என்னடா மூச்சு மண்ணே எல்லாரும் பாரு, என்னையும் பாருன்றியா? மூச்சு மண்ணே. ஏய் குட்டியம்மா குட்டியம்மா, நான் அங்கே வை வேறு சிவர் தங்கச்சி சங்க வை. என்ன இன்னும் அம்மா விட்டீங்களா? அம்மா விட்டுவிட்டீங்களா? ஏ அத்தை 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 நீ தாண்டி ஏனே பாசக்காரி பாசக்கார பயவுல. ஐயா பர்றா எப்படியாவது எடுத்து போடுறா. சட்டக்கு சட்டக்குன்னு முறுக்கு மாதிரி. அந்த விடா முட்டாத இரு வர்றேன். யாருக்கும் பச்சைங்கண்ணே இருந்துச்சு யாரு கொடுப்போம்? நல்லா செனக்குட்டி பார்த்து கொடுக்கணும். இந்தா நீ கூட சின்ன வளச்சை நீ தின்னு செனக்குட்டி. மைக்கில் நீ எப்படியோ பிறக்கி ஆட்டையை போடுற ஆம்பளை பிள்ளை ஏதாவது கிடக்கும்டா. போடுறா வர்ற எந்த பிறக்கிறாங்க வர்றா. இப்படியே பலூன் பாய்ஸ் கமான் ஒரு பலூன் ஓட்டத்தை பாரு. ஒரு 3 நாள் முன்னாடி நொண்டி அடிச்சுக்கிட்டேன். இப்போ பார்த்தியா கால் இப்படி சரியாயிடுச்சு. ஒரு நன்றி சொல்கிறியா? Thanks சொல்கிறியா? உனக்கு நெத்து வேணுமா? அங்கிட்டு வா பலூனே ஏறி எடுத்து தரேன் பலூனே. இந்த இருக்குது பலூனே. Balloon boys balloon boys balloon கடைசி வந்தான். பட்டக்கமட்டி ராமசாமி குண்டு மாமே ரெக்கி பாண்டே. இந்தா பலூனே சாப்பிட பலூனு. ஏ குட்டியம்மா எங்கே முள்ளுக்குள்ளே போயிருக்கியா? முள்ளுக்குள்ளே போய் தலையை கொடுத்து எப்படி எங்கிட்டு போனேன்? அங்கே வாரு எவ்வளோ தூரம் போயிருக்கா? அவ்வளோ டேஸ்ட்டு. ஆனால் இந்த குளம் இது வந்து இதாங்க ஒரிஜினல் நாட்டு கருவலையாக இருக்கும்னு நினைக்கிறேன். இலை சின்னதாக இருக்கும், இதோட நெத்து ரவுண்ட் ரவுண்டாக இருக்கும், பார்த்தா தெரியும். ஆனால் இதான்ப்பா டேஸ்ட்டு. அதுக்கு தான் இந்த முள்ளுக்கே ஓடிடுறாங்க. இதுலேயே இன்னொரு வகை இருக்குது, அதைத்தான் அதிகமாக தின்ன மாட்டாங்க. அது இலை பெருசாக இருக்கும் போல். எதுனா நல்லா இருந்தால் ருசியாக பார்த்து பார்த்துங்கிறாங்க. எப்படா இருக்கு இனிக்குமா? நெட்டு போட்டு தவிடா குண்டுமாவே குண்டுமா ரெக்கி பாண்டே தவிடா. அவன் தட்டுறான் பாரு அப்படியே உமிச்சமாக்க அவன் தப்புனா நீ தவிடா. என்ன இந்த உடம்பு குறைக்கணும்டா. முன்னு ஓடி பார்க்குறியா? உடம்பு குறைய மாட்டேன்றதுண்ணே. உடம்புக்கு 6 பேக் ட்ரை பண்ணுறா, இல்லாட்டி 8 பேக் கூட ட்ரை பண்ணு. என்ன 6 பேக் வேணுமா 8 பேக் வேணுமா? இது வேணும் சொல்லு. ஆ குண்டை ரெக்கி பாட்டி வட்டக்கு மாட்டே ராமசாமி கடங்காரன். ஒரு காலத்தில் நெத்து நெத்துனா உசுரை கொடுத்து விடியான். ரெக்கி பாண்டி பாண்டே.
நேற்று இன்றைக்கும் காலங்காத்தாலே காட்டு பன்றிக்கு முன்னாடி மூஞ்சி முளைச்சிட்டு 2 நாள் நல்ல சவுனம் தாங்க. காட்டு பன்றி மேலே மூஞ்சி முழிச்சு முழிச்சிட்டு உள்ளே போகிறோம். எதிர்பார்க்கல, இந்த வட்டம் ரொம்ப பண்ணி வந்துருச்சு. அது போக மான்களும் அதிகமாக வந்துருச்சு. தண்ணி வேறு குறையுதுங்க. அதான் நான் ரொம்ப பிரச்சனை. கம்மா தண்ணி ரொம்ப குறைஞ்சிருக்கு. நம்ம கம்மா தண்ணி எனக்கு தெரிஞ்சு இன்னும் ஒரு மாதத்துக்குள்ளே அதுவும் ரொம்ப வற்றி போயிடும் போல். செம்பரியாடுக்காரங்களாம் ரொம்ப கஷ்டப்பட போகிறாங்க, கிடமாட்டுக்காரங்களாம். அப்புறம் சொல்ல மறந்துட்டேன், அந்த 1000 மாடு கிட்டத்தட்ட பக்கத்து ஊர் பார்டரில் தான் அமைஞ்சிக்கிருக்கு. அதெல்லாம் வந்துச்சுன்னா முடிஞ்ச அளவுக்கு அவ்வளோ அந்த ஏரியா பக்கம் சுத்தமாக புல் இருக்காது. ஆனால் அவங்க வந்து பார்த்துருப்பாங்க, இப்போ வர மாட்டாங்க. வருஷத்துக்கு ஒரு தடவை வருவாங்க. நல்லா ஒரு எப்படி சொல்ல, இந்த அடமழைக்கு முன்னாடி வந்துட்டு போயிடுவாங்க. அப்போ வரதுனால அவங்களுக்கு வந்து இந்த பக்கம் பச்சை இருக்கும். இப்போ வராத பச்சை இருக்காது. ஏன்னா வந்தாலும் தண்ணிக்கு வேண்டாம் விட வருவாங்க. எனக்கு
வரேன், கீழே விழுதாரு. இந்தா இதில் ஒன்று ஒன்று காஞ்ச நெத்தாக இருக்குது. அவ்வளோதான், எடுத்துக்க. கருக்கு முறுக்கு கருக்கு முறுக்கு நீங்கள் தான் எடுத்துக்கிறீங்க. ஓடி ஓடி சின்ன குதிரை, இந்த ஓடி ஓடி பெரிய குதிரை. இங்கிட்டு வாடி, இங்கிட்டு வாடி பெரிய குதிரை. எடுத்துட்டியா? எடுத்துட்டாளா? எடுத்துட்டா. நான் வந்து வெட்டு கொடுப்போம். வெட்டு கேட்ச். அந்த மேலே இருக்குது, அந்த மேலே ஆ பாரு பாரு பாரு. அவ்வளோதான் அவ்வளோதான். ஆளையா போ, காலியாக போச்சு போங்க. அவ்வளோதான். ரெண்டோ எங்கேயோ ஓடாமல் இருக்கே, இல்லாட்டி ஓடுவா. பசி ஏன்? பரவாயில்லைங்க, ஏதோ பசியில் தான் பிள்ளைக்கு பால் கொடுக்கறனால மேய்ஞ்சிரா கூப்பிட்டு கூப்பிட்டு குட்டியை பால் கொடுத்துறாங்க. இப்படி இருக்கணும். ரெண்டாவதுக்கு மேலே குட்டியெல்லாம் ஆடு தாய் ஆடு மாதிரி மாறி இதோட குட்டியை காப்பாற்றும். தலையத்து தான் எதுவுமே குட்டியை அவ்வளவு காப்பாற்றுது. பரவாயில்ல, தலையத்துல கூப்பிட்டா குட்டியை, குட்டி வந்து கரை குட்டியாக போச்சு. அப்போ ஒன்றும் செய்ய முடியாது. உனக்கு ஒரு சீமனத்து எங்கே ஸ்கைஃபால், உனக்கு ஒரு சீமனத்து. சீமனத்தில் கடிமா கிடைக்க மாட்டேன்னு தெரில. பூ பூக்குது இருந்துச்சு, இனிமேல் தான் வரும் நினைக்கிறேன்டா. பூ பூக்குத்துருக்கா அந்த தெரியுதா? என்கிட்ட காட்டுறேன் இருக்கா. பூவெல்லாம் கடிப்பாங்க அப்படியே பசியில் அந்த நீ கடி. பூவுன்னா அவ்வளோ டேஸ்ட்டு பயவில்லைக்கு. இந்த பூ முடிஞ்சு போய் சீசனில் இன்னும் கொஞ்ச நாள் வந்திருக்கேன். எப்படியோ பங்குனி மாதத்தில் நெத்துங்க பாருங்க, அப்படியே வந்துடும். மஞ்சள் பூ பூத்து நிற்கிது. உடனே நான் அடுத்து வந்து நெத்து. அதுக்குள்ளே இந்த மரத்தெல்லாம் வெட்டாமல் இருந்தாங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு நெத்து ஃபுல்லாக உருந்து உருந்து கீழே விழுங்க. போன வருஷம் நிறையா இருந்துச்சு, நல்லா தேடுற அளவுக்கு பறக்கினாங்க. இந்த வட்டம் பார்க்குறேன் என்னடா ஒன்றா காணான்றா. இன்னும் ஒரு மாதம் இருக்க, வெயிட் பண்ணு. பலூன் பாய்ஸ் என்ன ஆராய்ச்சி பண்ணிக்கிருக்கா அப்பா? அந்த எதுவும் அரை பவுன் மோதிரத்தை கீழே போட்டியா? ஆராய்ச்சி பண்ணிக்கிருக்கா பாரு. வாய் நல்லா அரைக்குதா? மொட்டை மட்டை பலூன் நெல் பறக்கிறியா நீயா? உங்கள் அம்மா கற்றுக் கொடுத்தாளா? நெல் பறக்கிறா. அந்த சிந்துக்கு இந்த ஓரத்தில் இருக்குது, அது ஃபுல்லாக பறக்கிறா. அதான் பறக்கிருக்கேன். அதுக்கு தான் முட்டி போட்டு மோதிரத்தை தேடுற மாதிரியே நெல் பறக்கிறேன். பாரு, அடிக்கிற வெயிலுக்கு தண்ணி தாகத்துக்கு கச்சா இழுத்துக்கு வந்துருச்சு எல்லாத்தையும். தண்ணி கிடக்கு, இந்த குண்டு ஃபுல்லாக கிடக்கு. இனிமேல் நம்ம ஆடு மாடுக்கெல்லாம் வெயில் காலம் முடிகிற வரைக்கும், சித்திரை மாதம் வரைக்கும் கம்பு அரைச்சி அப்படியே கூழ் மாதிரி காய்ச்சி ஆட்டுக்கு கொடுத்தோம்னா குளு குளுன்னு இருக்கும். அது வந்து எந்த பல்லும் போகாது, சத்து பிடிக்கும், பல்லு போகாது. சோறு ஆக்கி போட்டால் தான் பல்லு போகும். அதனால் கம்பெல்லாம் நல்லா அரைச்சி கொஞ்சம் வெஞ்சத்தை காக்கில் வெஞ்சத்தை சேர்த்து அப்படியே சேர்த்து அரைச்சி போட்டு அதை கூழாக்கி காய்ச்சி போட்டோம்னா ஆடு மாடுக்கு கொஞ்சம் வெயில் காலம் வரைக்கும் குளு குளுன்னு இருக்கும். இந்த வெயிலுக்கெல்லாம் அடிக்கிற வெயிலுக்கெல்லாம் பால் சத்து வேணும் குட்டிகளுக்கு. அது போக ரொம்ப சத்து பிடிக்காத குட்டிகளுக்கெல்லாம் சூடு வரும், ரொம்ப ரொம்ப சூடு வருங்க. இந்த கருப்பாக இருக்க ஆடுகளுக்கே ரொம்ப சூடு வரும். அதுக்கு தான் கூழ் காய்ச்சணும். அடுத்து வாரம் அந்த வேலையை ரெடி போய் மில்லில் போய் அரைச்சி வரணுங்க, கம்பு அரைச்சி வரணும். வெயில் காலம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு, தீ பிடிக்குது வெயில். ரெட்டை ரெட்டை சொல்லி ஆத்தே கிணத்து பக்கத்தில் போகாதரி, இதெல்லாம் போகாத, தண்ணிக்கு நீ வாடு தாக வருதுன்னு டைவு போட்டுறாது. அங்கே இருக்க ஒரு தண்ணி தான் அங்கே போகணும். அங்கிட்டு போ, இங்கிட்டு தாண்டி ஓடு ஓடு ஓடு. அவன் வராங்க அத்தே வர்றா, இங்கே நிற்கிற வர்றா, பயப்படாமல் இருக்க. ரெட்டை
ஏய் இங்கே எட்டி பார்த்துக்கிருக்க, போ உள்ள அங்கிட்டு போ. எப்பா இவ்வளோ ஒரு வழியாக கொண்டு வர்றது தண்ணி கொடுக்கணும். ஒவ்வொரு கிணறு எட்டி பார்க்குறா, குதிக்கலாம்னு பார்க்குறா, குதிச்சிடாத. தண்ணி நல்லா குளுக்குளுன்னு இருக்குங்க. இவ்வளோ தண்ணி கிடக்கு, இது குடித்தாலே நம்ம பசங்களுக்கு போதும். இந்த பெரிய குதிரை அங்கே வர்றி, உனக்கு கோவளங்காய் தின்றி தின்னுவியா? உன் வாய்க்கு உள்ளே வருமா? கையை கடிக்கிற அவரு கோவளங்காயை கட்டிட்டு கடி கீழே விட்டுறக்கூடாது. கருக்கு முறுக்கு கருக்கு முறுக்கு அப்படி கடி அப்படி கடி, புள்ள நல்ல புள்ள. நீ கடிக்கிற உடனே இவன் மாட்டேன்றாளே, நீ கடிப்பியா? அப்படி எடுக்கணும், கடிச்சு கடி கருக்கண்டு. தா நான் உனக்கு ஒன்று ஒன்று எடுத்துக்க, இந்தா எது வேணுமோ எடுத்துக்க. அவ்வளோதான். இந்த அண்ணன் ஒன்று நீ ஒன்று எடுத்துக்கிறியா? மே ம் அரே ஆத்து மே உங்கள் அம்மா விட்டுக்கியா? யா ஆத்து உங்கள் அம்மாவை கண்டுபிடிக்க முடியாமோ? கூகுளில் போட்டு சர்ச் பண்ணுங்க ரெண்டு பேரும். வேர் is my mummy தென்னா விட்டுண்டு ஓடு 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 இப்படி அவெல்லாம் அந்த ஓடி போயிட்டாளுங்க. அந்த அங்கே நிற்கிறாளுங்க. ஏ வெட்டு, உன்னை காணோம் என்று உன் இரண்டு பிள்ளைகளும் தேடிக்கொண்டிருக்கிறனர், நீ எங்கே போய் விட்டாய்? ரெண்டு பேரும் எங்கே ஊர் சுற்றி வரீங்களா? ரெண்டு பேரும் அங்கிட்டு போய் அங்கே வட்டம் போட்டு அந்த மரத்தை பார்த்துட்டு இங்கே வராளுங்க. இங்கே பாரு உங்கள் அம்மா வந்துருச்சு. ஏன் ஏன் ஏன்றாளுங்க பசியில். அப்போ உன் பிள்ளை ரெண்டு பிள்ளைய மேயிறாபத்தில் பிள்ளைய மரத்துற இன்னும் பார்க்காம இருக்காள். இப்போ பார்த்தா கத்திருவாளுங்க. இந்தா இங்கே இருந்தா இன்னும் பார்க்கல. மேன்றா அவ அங்கிட்டு திரும்பிட்டா அவங்கிட்டு போயிட்டா. இங்கே பாரு உங்கள் அம்மா வந்துச்சே, பார்க்கலையா என்ன? இந்தா இன்னும் பார்க்க பார்த்துட்டா. இப்போ தான் பார்த்துட்டாளுங்க ரெண்டு பேரும். அம்மா கத்தாமல் இருக்காளுங்க, சைலண்ட்டாக இருக்காளுங்க. பால் வேறு காலையில் கொடுத்ததா அதோட சரி, மதியம் வரணும் குடிக்காமல் இருக்குது. எனக்கு தெரிஞ்சு 4 மணிக்கு தான் கொடுப்பா போல. நல்லா இறுக்கி கட்டியாச்சுங்க. உள்ள பெரிய கம்பு, இந்த கம்பு போதும்னு நினைக்கிறேன். ரெடியா? எல்லாம் வரும் எக்கிற இந்த அளவுக்கு போதும். மாட்டியாச்சுங்க. ரெடியாடா? எல்லாம் மேலே பார்க்கவும் மேலே பார்க்கவும் மேலே பார்க்கவும் கீழேயும் பார்க்கவும். ரெடியா? நண்டு ரெடி. 1 2 3 விழுது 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 வரு முட்டு விழுந்துச்சு, கேமராலே விழுந்துச்சு. எடுத்துக்க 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 எடுத்துக்க. ஒரு கருக்கு முறுக்கு கருக்கு முறுக்கு அக்கே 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 ஓடியா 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 தின்னு தின்னு தா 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 தா. பாதி பேர் அங்கே போயிட்டேன். ஓடியா பா தா பா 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 தா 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 தின்னுங்கடா. அம்புட்டு இருக்கே அத்தை வேண்டுற அளவுக்கு இருக்கு. இது வந்து ஒரிஜினலாக டியூப்லைட்டுன்னு பார்த்தீங்கன்னா இது ஒட்டாஞ்சத்தி ஏற்ற இருக்கும். ஏன்னா பார்த்தாலே தெரியும். ஒரிஜினல் வந்து இன்னும் இதை விட ரவுண்ட் ரவுண்டாக இருக்கும். ஆனால் அது ரொம்ப டேஸ்ட்டு. இது கொஞ்சம் புரோட்டீன் இருக்கும். தின்னுங்க ஓடியா இந்தா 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 ஓடியா ஓடியா. அவங்க அங்கே நின்றுக்கிட்டாங்க. தின்னுங்க சண்டை போடாங்க. அடுத்த ரவுண்டு வருமா அவங்களும் வரட்டும். பாதி ஆளுங்க ஓடியா அரிக்க மாட்டேன். ஓடியா பா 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 இந்தா குட்டியம்மா வா குட்டியம்மா. அங்கே வர பந்தி நடந்துக்கு இருக்கு. நீ என்னடா இப்போ கடைசியில் வந்துருக்கு வா ஓடியா தட்டி விடுறே வா. குட்டியம்மா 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 கொண்டு கொடுங்கடா. எல்லாம் காலி வந்துட்டாங்க, ஒன்றுமே இல்லை. அட பாவிகளா. குட்டியம்மா பறக்கிட்டாளா? எங்கே ஒன்றுமே இல்லை. இந்த அங்கிட்ட ரெண்டு ஆட்டி விடுவோம். இந்தா வருது குட்டியம்மா. இந்தா இந்தா விழுது வரு, இந்தா விழுது வரு. ஒன்று ஒன்று விழுகுதுங்க. இதில் அவ்வளோ இல்லை. அந்த மரத்தை போவோம். ஓடியா ஓடியா வீரர்களை வாங்க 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 போவோம். உங்கள் அடுத்த அந்த மரத்தை டார்கெட் பண்ணுவோம். ஒரே நாளில் மொத்தமாக காலி பண்ணணும்னு நினைப்பாங்க. அவ்வளோலாம் வேணாங்க, சும்மா அளவாக தட்டி விடுவோம். ஏன்னா மற்ற ஆடு மாடு செம்பிளி ஆடம் தின்னணும். அம்மா மட்டும் திண்டாலே போதாதுன்னு இருக்கான். போதும் அளவாக தட்டி விட்டா என்ன கொஞ்சம் தண்ணி குடிப்பாங்க, அவ்வளோதான்.
இரு வரேன் இரு வரேன், வெயிட் பண்ணுங்க. ரெட்டியாக வந்துட்டாங்க. இரு வரேன். ஒரு நல்ல மரத்தில் கொப்பில் கோர்த்து விட்டா விழுந்துடும். ரெடியா? முடியா முடியா? இந்தா விழுது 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 விழுது. போதும் போதும், அவ்வளோதான். ஓட்ட ஓட்ட தின்னுக்கலாம். போதும், இதுவே போதும். நான் எங்கேயும் ஓட மாட்டேன் மரத்துக்கு. நம்மள தின்னு ஓடி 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 வாங்க வாங்க சிறுமாட்டுக்கலாம் வாங்க. இந்த கொஞ்சம் அண்டி விட்டா விழுந்துடும். அவ்வளோதான், விழுந்துருச்சு. எல்லாத்துக்கும் கிடைக்கும். குறைஞ்சபட்சம் ஒவ்வொரு ஆடுக்கு அஞ்சு நேரத்தாவது கிடைக்கும். அந்த அளவுக்கு இருக்குது. கருக்கு முறு கருக்கு நீ தின்னு. என்னடா இவனுக்கு என்ன தின்னுடா சத்தம் போட்டு கருக்கு முறு கருக்கு சத்தம் கேட்குது. என்ன தின்ட்டா? இங்கே ரெட்டை செடி இவ்வளோ ரெட்டை இந்தா ரெட்டை இங்கே இருக்க ரெட்டை கிட்ட வாடி தின்றி கிறுக்கி. ஆ தின்னுவியா? நான் கிளம்பலாமா? இன்னும் விட்டா நீங்கள் மரத்தில் இருக்க எல்லாத்தையும் கேட்பீங்க. போதும், மற்ற ஆடுக்கு வேணாமா, செம்பிளி ஆடுக்கு மற்ற ஆடுக்குலாம் வேணாமா, நம்மளுக்கு மட்டும் எல்லாத்தையும் தின்னு வருதா எல்லாத்தையும் தட்டி குடுறான்றா வச்சு. சரி வாங்க போவோம். ஸ்கைஃபால் தின்னுட்டு விட்டா அடுத்த மரத்துக்கு போயிட்டா. அவன் எங்கள் உள்ளே போயிட்டா.
நான் மைக்கில் நெத்து காலியாக போச்சுடா, நெத்து காலியாக போச்சு, என்ன செய்ய? சரி நண்பா, இந்த வீடியோவை இதோட நிப்பாட்டிக்கிறேன். இன்றைக்கி மனசார நெத்து தின்ட்டாங்க. இந்தா உமிச்சு மகனே உமிச்சு மகனே உமிச்சு மகனெல்லாம் நல்லா திண்டியா. எங்கே குட்டியம்மாவை காணா? இவங்க கூட யார் திரிவான்னா குட்டியம்மா இல்லை, இது கூட யார் திரிவா? நம்ம ரெட்டை சொல்லி ரெட்டை சொல்லி அவ்வளோதான் காணோம். அப்போ அந்த நெத்து தின்ட்டு அதோட சரி. சரி, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். அப்படி புதுசாக வரவங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஏற்கனவே சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சின்னதாக ஒரு லைக்காக போட்டுங்க, சப்போர்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி புது வீடியோ பெரிய வீடியோ சந்திக்கிறேன். இது கண்டிப்பாக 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 இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும். பிடிச்சிருந்தா எப்பயும் போல் எல்லாமே பண்ணிடுங்க. ஓகேவா? முடிச்சுக்கணுமா? உங்களுக்கு பார்க்குறேன். என்னடா பேசுறியா? நம்ம அங்கே போய் சக்கவை அங்கே வை. சரி பாம்மா, பாய் பாய் பாய்.